கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். இயேசுவை நோக்கி ஆஸ் ஐஸ்வர்யவான் ஆஸ்தி உள்ளவன் வந்து கேட்கிறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். பிரியமானவர்களே, இயேசுவிட கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. என்ன கேள்வி? நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும்? இயேசு சொல்கிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால், அந்த பரலோக ராஜ்யத்தை அடைய, நித்திய ஜீவனை அடைய ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்கிறார். கற்பனைகள் கற்பனைகளை கைக்கொள் என்கிறார். அதற்கு அந்த வாலிபன் அந்த வாலிபன் சொல்கிறான், இவைகளெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன். எவைகளெல்லாம் என்று நாம் பார்க்கும் பொழுது இயேசு சொல்கிறார் பதினெட்டாவது அதிகாரத்திலே, அவன் அவரை நோக்கி இவை எவைகளை என்று கேட்டான். அதற்கு இயேசு, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பவைகளையே என்றார். அப்போ தான் அந்த வாலிபன் சொல்கிறான், ஆமாப்பா, இவைகளெல்லாம் நான் சிறு வயது முதல்ல நான் கடைப்பிடிச்சிருக்கேன், இன்னும் என்னிடத்தில் குறைவு என்னன்னு கேட்குறான். என்ன ஒரு நல்ல கேள்வி பாருங்கள். எத்தனை பேர் இந்த வாலி வாலிபனை போல் நம்ம கேட்கிறோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன? அதற்கு இயேசு சொல்லுகிறாரு, நீ சம்பூர்ண சற்குணராக இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். வாலிபன் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. என்ன கேள்வி கேட்குறான்? ஃபஸ்ட்டு, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும்? ஒன்று. ரெண்டாவது கேள்வி கேட்கிறான், இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன? இயேசு மறுமொழி கூறுகிறார், நீ போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்றார். ஆனால் அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினாலே இந்த வார்த்தையை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். அல்லேலூயா. கேள்வி நல்ல கேள்விதான். நித்திய ஜீவன் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும், என்னில் குறைவு என்ன என்று கேட்கிறான்.
ஆனால் இயேசுவின் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிய அவனுக்கு மனமில்லை. மனம் திரும்ப அவனுக்கு மனமில்லை. துக்க முகத்துடனே அவன் போய்விட்டான். இந்த செய்தியை கேட்கின்ற அன்பு சகோதரனே, சகோதரியே, பிரியமான தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. நாமும் அந்த நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று ஒரு நாமும் இருக்கிறோம். இயேசுவிடம் நம்ம கேட்குறோம் அல்லவா, என்னப்பா குறைவு இருக்குது எனக்கு சொல்லுங்கப்பா, நாங்கள் மாற்றிக்கிறணும். ஆனால் இயேசு சொல்கிற காரியத்திற்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள் அன்பு சகோதரனே, சகோதரியே. இந்த ஆஸ்தி நிறைந்த நிறைந்தவன் போல, இந்த வாலிபனை போல நாம் துக்கமுள்ளவனாய் திரும்பி போயிடக்கூடாது. பிரியமான தேவஜனமே, வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். உனக்கு நீ போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரனுக்கு கொடு. நாமும் சிறு வயதிலிருந்தேன் ஆலயத்திற்கு செல்கின்றோம், சத்தியத்தை கேட்கின்றோம், தசம்பாகம் கொடுக்கின்றோம், மற்ற ஊழியங்களை தாங்குகின்றோம். ஆனால் மனம் திரும்புகின்ற காரியம் நம்மில் இருக்கிறதா? சிறு வயதிலிருந்தே யாவரையும் நாம் செம்மையமாய் கடைபிடிக்கின்றோம். கொலை செய்யாதிருக்கின்றோம், விபச்சாரம் செய்யாதிருக்கின்றோம், களவு, பொய்சாட்சி, தாய் தகப்பன் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆனால் அந்த வாலிபன் போலவே இவைகளெல்லாம் நான் சிறு வயதிலிருந்து கடைபிடிக்கிறப்பா. வார வாரம் சர்ச்சைக்கு வந்துடுறேன், செய்தி கேட்குறேன், காணிக்கை போட்டுறேன், தசம்பாகம் போட்டுறேன், எல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்னு நம்ம ஏசப்பா கிட்ட விண்ணப்பம் பண்ணுறோம்ல, நாம் செஞ்ச காரியத்தை அவரிடத்த சொல்கிறோம்ல, அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரனுக்கு கொடு. உங்கள் வீட்டுக்கு முன்பாக இருக்க இருக்கிற இருக்கிற தரித்திர தரித்திரரை நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்க வேலைக்காரு வேலைக்காரவர்களை நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரனுக்கு கொடு. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, ஏழைகளை தாங்குங்க. பெற்றோரை இழந்த பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகளால் தள்ளப்பட்ட பெற்றோர்கள் உண்டு, அவர்களுக்கு உதவி செய்யுங்க. தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகராத் பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். மறுமொழி இயேசு சொல்கிறார், பரலோக பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் இருக்குப்பா, நீ இந்த பூமியில் இருக்கிறத விற்று தரித்திரனுக்கு கொடு, உனக்கு பரலோகத்தில் இருக்குன்னு சொல்லும் பொழுது அவன் சந்தோஷப்பட்டிருக்கணும்.
அவன் மிகுந்த சந்தோஷப்பட்டிருக்கணும். ஆனால் அவன் துக்க முகத்துடனே திரும்பி போயிட்டான். ஏன்னா அவன் ஆஸ்தி உள்ளவனாய், பண ஆசை, சொத்து, மண்மேல் ஆசை, பொன்மேல் ஆசை, பொருள் மேல் ஆசை. நாமும் இந்த வாலிபனை போல மண்மேல் ஆசை இருக்கக்கூடாது, பொன்மேல் ஆசை இருக்கக்கூடாது, பொருள் மேல் ஆஸ்தி மேல் ஆஸ்தி ஆசை இருக்கக்கூடாது. இயேசு சொன்ன அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். கீழ்ப்படியும் பொழுது பரலோக ராஜ்யத்திலே நமக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். பரலோக ராஜ்யத்திலே நாம் இங்கு செய்கின்ற காரியத்தை நிமித்தம் நாம் கனம் பண்ணப்படுவோம் என்கின்றதை மனதில் கொண்டு இயேசு சொன்ன காரியத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும் பொழுது கர்த்தர் இவ்விதமாய் நம்மையும் ஆசீர்வதிக்க, அந்த பரலோக ராஜ்யத்தை அடைய, ஜீவனை பெற்றுக்கொள்ள, பரலோக ராஜ்யத்தில் இருக்கின்ற அந்த பொக்கிஷை பொக்கிஷத்தை அடைய தேவன் நம்மளுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.